மறைஞான வடிவமாய் மண்ணுலகில் வந்து தித்த பதினெட்டாம் படி கருப்பாங்க சத்தியஸ்வரூபனே சதுர்மறை வேதனை வேண்டுகோ வேண்டனில் வந்திறங்கும் கருப்பாங்க நீதி நேர்மை நியாயம் இது அத்தனையின் வெளிப்பாடும் பதினெட்டாம் படியான் உண்மை அவருக்கு பக்கத்திலேயே இருந்து வெற்றி பெற செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது கருப்புக்கு நிகரான தெய்வம் வேற தெய்வமே இல்ல இந்த கருப்பண்ண சுவாமி கிட்ட போகும்போது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும் நம்ம பக்கம் உண்மை இருக்கணும் அவ்வளவுதான் உண்மை இல்ல அப்படின்னா கருப்பண்ணசாமி பக்கம் கூட திரும்பவே முடியாது அவ்வளவு வலிமையான தெய்வம் கருப்பண்ண சுவாமி எங்களை இவங்க ஏமாத்திட்டாங்க அவங்க ஏமாத்திட்டாங்க இவங்க எங்களுக்கு எதிராக குற்றம் செய்யறாங்க கோர்ட் கேஸ் வழக்கு வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத பிரச்சனை மாமனார் கொடுமை மாமியார் கொடுமை என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க என் கம்பெனிய மோசடி பண்ணிட்டாங்க இப்படி எல்லாம் முறையிடுறவங்க நேர சுவாமிகிட்ட போய் என் பக்கம் இந்த உண்மை இருக்கு நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா நிச்சயமாக அந்த பதினெட்டாம் படியான் அவர்களுக்கு உண்டான பதிலை கொடுப்பார்